அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலி கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு 12வது நோன்பு துவங்கி இருக்கின்றது. இன்று இரவு அனைவரும் 13வது நாள் தராவீஹ் தொழுவதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கின்றோம். இரவு நேரங்களை இபாதத்துகளில் கழிப்பதற்கும் வீண் பேச்சுக்கள், வீண் விளையாட்டுக்கள் ஈடுபடாமல் தவிர்த்து கொள்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எந்த நேரத்தில் துஆ ஒப்புக்கொள்ளப்படும் என்று தெரியாத சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் நாம் எந்த நேரத்தில் துஆ செய்தாலும் நம்முடைய துஆக்களை அங்கீகரித்து நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு தாஹா என்ற ஒரு அத்தியாயம் ஓதப்படவிருக்கின்றது. அந்த அத்தியாயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனோடு உரையாடியது பற்றியும், அதற்கடுத்து ஃபிரௌன் நடந்து கொண்ட விதங்கள் பற்றியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்கள் பற்றியும் நிறைய விஷயங்களை அல்லாஹ் அந்த அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கின்றான் அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சகோதரர்கள். இரண்டு பேருமே நபிமார்கள். இரண்டு பேருக்கும் அல்லாஹ் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறான். இதுஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா, நீங்க ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போங்க, அவன் வரம்பு மீறி நடக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அழைப்பு பணி செய்வதற்காக வேண்டி, மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக வேண்டி, அல்லாஹ் ஒருவன் என்பதை மனதில் பதிய வைப்பதற்காக வேண்டி நீங்க ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போங்கன்னு அல்லாஹ் சொல்றான். யார் அவன்? ஒரு கொடுங்கோல் மன்னன். அவனுடைய ஆட்சியில வந்து எல்லா அட்டூழியங்களையும் அவன் புரிஞ்சான். அதாவது பெண்களை உயிரோடு விட்டு வைத்தான், ஆண்களை கருவறுத்தான். அது மட்டுமல்ல, என்னை இறைவன் என்று சொல்ல வேண்டும் என்று நான் தான் உங்களுடைய உயர்ந்த இறைவன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதே மாதிரி வந்து பனு இஸ்ரவேலர்களை அடிமைகளாக்கி சித்திரவதைப்படுத்தினான். என்னென்ன கொடுமைகள் நிகழ்த்த வேண்டுமோ அவ்வளவு கொடுமைகளையும் நிகழ்த்தினான். அவனுடைய அவையில் இருந்த மாஷித்தா என்ற முஸ்லிம் பெண்ணை அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் கருவறுத்தான். ஒவ்வொருவராக தூக்கி எண்ணெய் சட்டியில் போட்டு அத்தனை பேரையும், சிறு குழந்தைகள் முதற்கொண்டு அத்தனை பேரையும் எண்ணெய் சட்டியில் போட்டு கொதிக்க வைத்து அவர்களை உயிரோடு வதம் செய்தான். அவ்வளவு பெரிய கொடுங்கோல் மன்னன் ஃபிரௌனு. அந்த ஃபிரௌனிடத்தில் சென்று அழைப்பு பணி செய்ய வேண்டும் என்று ஹஜ்ரத் மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, இதுஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா, நீங்கள் இருவரும் மூசாவே ஹாரூனே நீங்கள் ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போங்க, அவன் வரம்பு மீறி நடக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க ரெண்டு பேரும் போங்க, இதுஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா ஃபகூலா லஹு கௌலல் லையினா, அவன்கிட்ட போய் மிருதுவா பேசுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ வந்து மிருதுவான முறையில் அழைப்பு பணி செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே வலியுறுத்துகிறான். நீங்க ரெண்டு பேரும் அவன்கிட்ட போய் மிருதுவான முறையில பேசுங்க.
இது அப்படி மிருதுவான முறையில் பேசுனீங்கன்னு சொன்னால் அல்லஹு எத்ததக்கரு அவ் யக்ஷா, ஒன்று அவன் நல்ல முறையில் அதாவது வந்து உபதேசத்தை ஏற்று நல்ல முறையில் பின்பற்றலாம், அல்லது என்ன செய்வான், அல்லாஹ்வுடைய பயமாவது அவனுக்கு கொஞ்சமாவது வரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் உள்ளூர பயம் வந்துடுது. என்னன்னு கேட்டால், பொதுவாக எங்க சாதாரணமாக வந்து ஒரு சின்ன ஒரு சர்வாதிகாரிகிட்ட போகிறதுன்னு சொல்லி சொன்னாவே ஒரு விதமான பயம் வரும். அவன் ஒரு பெரிய சர்வாதிகாரி, ஒரு நாட்டுக்கே அரசனாக இருக்கான். அதுவும் குறிப்பாக பனு இஸ்ரவேலர்களை வந்து எவ்வளோ வதம் செய்ய முடியுமோ அந்தளவுக்கு வதம் செய்கிறான். அப்படி இருக்கும்போது நம்முடைய அதான் அவனுடைய அவையிலே வளர்ந்து அவனுக்கு எதிராக வந்து ஒருத்தர் வந்து தாவத் செய்கிறாரு, இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிறாருன்னா அவனால் ஏற்றுக்க முடியுமா? அப்போ வந்து அவன்கிட்ட போய் வந்து அல்லாஹ் ஒருவன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் எப்படி, அவனுடைய எதிர்வினை எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. அதான் என்ன சொல்கிறாங்க, காலா அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, ரப்பனா இன்னனா நஹாஃபு ஐ யஃப்ருத்த அலைனா அவங்க எத்துகா. அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க, எங்களோட இறைவனே, நாங்கள் ரெண்டு பேரும் போனோம்னு சொல்லி சொன்னா அவன் வந்து எங்கள்கிட்ட வரம்பு மீறி நடந்துக்குவானோன்னு நாங்கள் பயப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சொன்னோன்னே அல்லாஹ் என்ன சொல்றான், இது இயற்கையாக ஏற்படக்கூடிய பயம் தானே, அதனால அல்லாஹ் அவங்களுக்கு தெம்பூட்டுறான். லா தஹாஃபா, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாவே பயப்படாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாண்டா அப்போ வந்து அவங்களுக்கு அது பூஸ்ட் தானே. இன்னும் அடுத்த வார்த்தை என்ன சொல்றான், லா தஹாஃபா இன்னனி மஅக்குமா அஸ்மஉ வாரா, உங்கள் இருவரோடும் இருந்து கொண்டு நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்கிறேன். நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? நான் உங்க கூட இருக்கனே, உங்க கூட இருக்கிறது உங்க நீ அவன் நீங்க ரெண்டு நீங்களும் அவனும் பேசுறத நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு என்ன செய்றீங்க, பயப்படுறீங்க? நீங்க பயப்படாதீங்க நல்லா சொல்றான். இப்போ அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றான், ஃபத்தியாஹு, அவன்கிட்ட ரெண்டு பேரும் போங்க. ஃபகூலா இன்னா ரசூலா ரப்பிக்க ஃபாரிசில் மானா பனி இஸ்ராயில், இன்னா ரசூலா ரப்பிக்க, நாங்கள் இருவரும் உன்னுடைய இறைவனுடைய தூதர்கள்னு சொல்லுங்க. ஏன்னா அவனே முதல்ல தன்னை இறைவன் சொல்லிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் போய் அவன்கிட்ட என்ன சொல்லுங்க, உன்னை படைச்ச இறைவன் ஒருத்தர் இருக்கான்ல, அவன்கிட்ட இருந்து தூதர்களா நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லுங்க. சொல்லிட்டு ஃபாரிசில் மானா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கேன்டா நீ, அவங்கள என்னோட அனுப்பிச்சுடு. இஸ்ரவேல் சந்ததிகளை வந்து என்ன செஞ்சான் அவன், ஆண் மக்களை எல்லாம் கொன்று குவித்து விட்டு பெண்கள்லாம் வந்து அடிமைகளாக்கி வச்சிருந்தான்ல, அவங்கள எங்களோட அனுப்பிச்சுடுன்னு சொல்லி நீங்க ரெண்டு பேரும் போய் சொல்லுங்க. வலாத்து அதிபுகம், அவங்கள வேதனைப்படுத்தாத, அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காதன்னு நீங்க ரெண்டு பேரும் போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான். வலாத்து அதிபுகம். அடுத்து என்ன சொல்றான், கது ஜினாக்க பி ஆயத்தின் மிர் ரப்பிக், உன்கிட்ட வந்து நாங்கள் வந்து உன்னுடைய ரப்புடைய புறத்திலிருந்து ஒரு அத்தாட்சியை கொண்டு வந்திருக்கிறோம். வஸ்ஸலாமு அலா மனித்தப அல் ஹுதா, நேர்வழியை பின்பற்றி நடப்பவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்படி பேசிட்டே வரும்போது அவங்க போய் என்ன செய்கிறாங்க, அவன்கிட்ட போய் தாவத்து கொடுத்து இப்படி தாவத்து கொடுத்துட்றாங்கல்ல. தாவத்து கொடுத்த உடனே அவன் என்ன கேட்குறான், அடுத்த வார்த்தை என்ன கேட்குறான், கால ஃபமர் ரப்புக்குமா யா மூசா, மூசாவே உங்கள் இரண்டு பேருடைய இறைவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன்னு கேட்டால் அவன் அதாவது இந்த ரப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்னு கேட்டால் படிப்படியாக வளர்த்து பெரியாளாக ஆக்குபவன். அதாவது வந்து இல்லாமையிலிருந்து ஏற்படுத்தி அடுத்தடுத்து வளர்த்து பெரியாளாக ஆக்குபவன் ரப்பு அப்படின்னு சொல்லி சொன்னான். ஒவ்வொரு நேரத்திலும் என்னென்ன தேவையும் அத்தனையும் வழங்குபவன், எல்லா விதமான உடல் ரீதியான சக்திகளையும் எல்லா விதமான ஆற்றல்களையும் கொடுப்பவன் அவன் தான் ரப்பு. அப்போ உங்கள் இரண்டு பேருடைய இறைவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்ட அந்த ரப்புங்கிற வார்த்தையை இவன் என்ன வாசகத்தை நினைச்சு கேட்கிறான்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சின்ன வயசா இருக்கும்போது இவனுடைய அவையில தான் இருந்து வளர்ந்தாங்க, ஃபிரௌனுடைய அவையில தான் இருந்து வளர்ந்தாங்க. அப்ப கேட்டவுன்னா இவனுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு ஆசைண்டா, நீ தான் எங்களுடைய ரப்பு, நீ தான் எங்களை வளர்த்தவன் அப்படின்னு சொல்லணும்னு அவனுக்கு ஆசை. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லிடுறாங்க, ரப்பு நல்லதி அத்தா குல்ல ஷைஇன் ஹல்கஹு தும்ம ஹதா, அதாவது வந்து எல்லா பொருட்களுக்கும் படைப்பை வழங்கினானே அவன்தான் எங்களுடைய ரப்பு, படைப்பை வழங்கி நேரான பாதையை காண்பித்தானே அவன்தான் எங்களுடைய ரப்பு அப்படின்னு சொல்லி ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்து அவன் கேட்குறான், அடுத்து ஒரு சிக்கலான ஒரு கொஸ்டின் கேட்குறான். அதாவது வந்து என்னன்னு கேட்டால், மக்கள்லாம் இவருக்கு மூசாவுக்கு எதிராக திருப்பி விடணும்னு சொல்லி ஃபிரௌன் வந்து நினச்சிக்கிட்டு அவன் கேட்குறான், ஹமா பாலுல் குரூனில் ஊலா, முந்தைய சமுதாயத்தின் நிலைமை என்ன அப்படின்னு கேட்குறான். முந்தைய சமுதாயத்தின் நிலைமை என்னன்னு கேட்டால், முன்னாடி இறந்து போனாங்கல்ல அவங்களுடைய நிலைமை என்ன. அப்போ நீ இப்போ வந்து இவ்வளோ நாள் வந்து இல்லாமல் இப்போ திடீர்னு வந்து என்ன சொல்கிறீங்க, அல்லாஹ் தான் இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அல்லாவை ஏற்றுக்கணும்னு சொல்லி நீங்கள் எனக்கு தாவத்து கொடுக்குறீங்க. சரி, இப்போ அல்லாவை ஏற்றுக்காமல் முன்னாடி இறந்து போனாங்கல்ல அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்குறான். இப்போ அந்த அவையில கேட்கும்போது ரெண்டு பதிலில் ஏதாவது ஒரு பதில் இவர் சொல்லி ஆகணும். என்ன பதில் சொல்லி ஆகணும்? ஒன்று என்ன சொல்லுவார், எங்களுடைய அதாவது முந்தைய சமுதாயத்தினர் வந்து சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அப்போ வந்து அவங்களும் அல்லாவை ஏற்றுக்கல, ஆனால் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் அப்போ எங்களுக்கு என்ன பயம் இருக்குது, நாங்களும் அல்லாவை ஏற்றுக்கல, நான் எங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிரும்னு ஒரு பதில் சொல்லணும். சரி, அப்படி இல்லாமல் முந்தைய சமுதாயத்தினர்கள் வந்து நரகத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே என்ன செஞ்சிருவான், அவங்களுடைய வாரிசுகள் இப்போ இருக்காங்க அவங்கெல்லாம் இவருக்கு மூசாவுக்கு எதிராக திருப்பி விட்டுருவான். அதாவது பார்த்தீங்களா, உங்கள் அத்தா உங்கள் அம்மா இவங்கெல்லாம் மூத்தா போனவங்கெல்லாம் எல்லாம் நரகவாசிகள்னு சொல்லி இவர் சொல்கிறாரு அப்படின்னு அப்படி இவங்களுக்கு இவர் மூசாவுக்கு எதிராக திருப்பி விட்டுருவான். இப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணிட்டு இவன் கேட்கும்போது அவர் என்ன பதில் சொல்லி சாமர்த்தியமாக ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பதில் சொல்கிறாங்க தெரியுமா? இல்முஹா இந்த ரப்பி ஃபீ கிதாப், அது பற்றிய ஞானம் என்னுடைய இறைவனிடத்தில் ஒரு ஏட்டில் இருக்குன்னு சொல்லிட்டார். ஒரே பேச்சில் முடிச்சிட்டார். அது பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அதை பற்றி யாருக்கு தான் தெரியும், இறைவனுக்கு தான்ப்பா முழுசா தெரியும். அவங்க சொர்க்கவாதிகளா நரகவாசிகளான்னு அல்லாவுக்குள்ள தெரியும், நான் எப்படி அதை பற்றி டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பேச்சில் என்ன செஞ்சிட்டாரு, அது மூசா அலைஹிஸ்ஸலாம் முடிச்சிட்டார். கணித்திற்குரியவர்களே, இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு சொன்னால், அதாவது வந்து எவ்வளவு சர்வாதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கொடுங்கோலர்களாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹ்வுடைய அழைப்பு பணியை எடுத்து வைக்கும் போது நம்ம போய் கூச்சப்படவே தேவையில்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய உதவி நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை வந்து அவங்க எதுவும் தாக்கிடுவாங்களோ சித்திரவதைப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு நம்ம யோசிக்க தேவையில்லை. ஆனால் போய் சொல்கிற முறை வந்து மென்மையான முறை இருக்கணும். அதை ஏன்னு கேட்டால் ஃபிரௌன்ட்ட போய் சொல்லும் போது மென்மையாக தான் நல்லா சொல்லணும்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறான். நீங்கள் ரெண்டு பேரும் அவன்கிட்ட போய் மென்மையான முறையில் பேசுங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா சொன்னதின்படி கேட்டதின்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ரம்லான் மாதத்தை நிறைவுள்ள மாதமாக, நம்முடைய தேவைகளை கேட்டு பெறக்கூடிய மாதமாக, மன்னிப்பை கேட்டு பெறக்கூடிய மாதமாக நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.